ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெயிலுக்கு நல்லா குளு குளு குளுன்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சுங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 தடவை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆரஞ்சு ஜெல்லி வாங்கியிருக்கேன். ஸோ இந்த ஒரு டப்பா ஃபுல்லாகவே நான் இதில் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதுக்குள்ளார வந்துட்டு ஒரு பவுடர் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் இருக்கும். அது ரெண்டுத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 500 ml தண்ணி வந்துட்டு இதில் சேர்க்கணும். சேர்த்திட்டு அது சுடு தண்ணி, கொதிக்கிற தண்ணியை நீங்கள் இதில் ஊற்றிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றினீங்கன்னா டக்குன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஜெல்லி வந்துட்டு ஃபார்ம் ஆயிரும். இந்த பிளேட் எடுத்து ஒரு சைடில் வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்கிறப்போ ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி ஆட் பண்ணிவிட்டு வெள்ளையாக இருக்கிற அந்த ஜவ்வரிசி கண்ணாடி மாதிரி மாறணும், அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஜவ்வரிசி வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆயுமே பார்த்திங்கன்னா அது வெள்ளையாக இருக்கும். ஸோ உள்ள வரைக்கும் வந்துட்டு டீப்பாக அது வந்து அந்த கண்ணாடி மாதிரியான அந்த ஒரு பதத்துக்கு மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். லோ ஃப்ளேம்லேயே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு மாறினதுக்கப்புறமா இதில் பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு அலச அலசிட்டு இந்த மாதிரி ஜல்லடையில் நம்ம கொட்டி வச்சிடலாம். ஜல்லடையில் கொட்டினதுக்கப்புறமும் மறுபடியும் இதை ஒரு பச்சை தண்ணி ஊற்றி ஒரு அலச அலசிடலாம். இந்த மாதிரி பச்சை தண்ணி விட்டு நம்ம அலாசி வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த வழுவழுப்பு தன்மையும் குறைஞ்சி நாம் அந்த ட்ரிங்கில் ஆட் பண்ணும்போது நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். அப்போ அந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக நமக்கு பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திட்டு அந்த பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெல்லி நல்லா சூப்பராக செட் ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி லைன்ஸ் போட்டுட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிச்ச பாலை நல்லா ஜில்லுன்னு ஆகிற வரைக்கும் ஆற விட்டுறலாம். இப்போ பால் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மேங்கோ மில்க் மிக்ஸை வந்துட்டு இதில் ஆட் பண்ணலாம். ஸோ வந்துட்டு இந்த மேங்கோக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா ஜெல்லி வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக எது மேட்ச் ஆகுதோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலரியாச்சு. இப்போ இதில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த ஜவ்வரிசியை சேர்த்திக்கலாம். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கும்போது கேக் பீஸ் மாதிரி வரும். பட் இதில் சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் விட்டாலே பார்த்தீங்கன்னா அது தனித்தனியாக பிரிஞ்சிரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் கரண்டில் எடுத்து ஒரு அதுக்கு மேலே ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது தனித்தனியாக பிரிஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து ஒரு ப்ரெஸ் கொடுத்தோன்னா போதும், அது தனித்தனியாக பிரிஞ்சிரும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது இதை பற்றி நினச்சி பயப்பட வேணாம். ஐயோ ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கு கேக் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேணாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த ஆரஞ்சு ஜெல்லி இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணோம் அப்படின்னாக்கா வேறு லெவலில் இருக்கும் இந்த ட்ரிங்க்கு. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.